நாலு கொத்து வேப்பிலை மட்டும் இருந்தால் போதுங்க, நிறைய காசையும் மிச்சம் பண்ணலாம். அதே மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதுக்காக 4 கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. தண்ணியில் போட்டு கழுவிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. இது கூட அரை கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதே போல் அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக ஆலிவ் ஆயில், பாதாம் எண்ணெய் இப்படி கூட நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இது கொஞ்ச நேரம் காய்ச்சின உடனேயே எண்ணெய் நல்லா பச்சை கலரில் வந்துடும். அதுக்கப்புறமா இதே போல் பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரத்தை இதே போல் நல்லா நுணுக்கி கையில் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நுணுக்கி எடுத்துக்கணும், ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் போதும். இப்போ நம்ம இதில் சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே கஸ்தூரி மஞ்சள் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. விட்டமின் இ கேப்சூல் இருந்தால் அதை மட்டும் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனா நீங்கள் விட்டுறலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. முகத்தில் நிறைய தழும்புகளோ கருமையோ அல்லது மங்கு
தூங்க போகிறதுக்கு முன்னாடியோ குளிக்கிறதுக்கு 10 நிமிஷம் முன்னாடியோ மசாஜ் பண்ணாவே போதுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.